வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, எட்டாவது ஊதியக்குழு அடிப்படை ஊதியத்துடன் இணையும் டிஏ அதிரடியாய் உயரும் ஜாக்பாட் சம்பளம் குறித்த புதிய அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் அப்புறம் முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வரவுள்ளன. எட்டாவது ஊதிய குழு ஜனவரி 2026 முதல் அமலுக்கு வர வேண்டும். எனினும் இது முழுமையாக 2026ஆம் ஆண்டின் பாதியில் அல்லது ஜனவரி 2027இல் தான் நடைமுறைக்கு வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனவரி 2025இல் மத்திய அரசாங்கம் எட்டாவது ஊதிய குழுவின் உருவாக்கத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியாக வந்தது. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் இந்த முறை சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்ற கேள்வி நிலவி வருகிறது. இது எட்டாவது சம்பள குழுவின் தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பெயரை அரசாங்கம் அறிவிக்கவில்லை. எனினும் இது குறித்த விவாதங்கள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. இதனுடன் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்னவாக இருக்கும் என்பது குறித்தும், அகவிலைப்படி அதாவது டிஏ அடிப்படை ஊதியத்தில் இணைக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து பல கருத்துக்கள் நிலவி வருகின்றன. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்பது ஒரு வகையான பெருக்கி. பழைய அடிப்படை சம்பளத்தை இதனால் பெருக்கி புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த காரணி அகவிலைப்படி அதாவது தற்போது பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. அனைத்து ஊழியர்களுக்கும் சமமான சம்பள உயர்வு கிடைப்பதே இதன் நோக்கமாகும். கடந்த சில ஊதிய குழுக்களில் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு முன் அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் இணைக்கப்பட்டு அதன் பிறகு அந்த மொத்த சம்பளத்துடன் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை பெருக்கும் போக்கு இருந்தது. உதாரணமாக 2016ஆம் ஆண்டு ஏழாவது ஊதிய குழு அமைக்கப்பட்ட போது ஊழியர்கள் 125% அகவிலைப்படியை பெற்று வந்தனர். கமிஷன் 2.57 என்று ஏழாவது ஊதியக்குழு ஃபிட்மென்ட் ஃபேக்டரை பரிந்துரைத்திருந்தது. அதாவது ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 10,000ஆக இருந்தால் அதனுடன் 125% டிஏ அதாவது ரூபாய் 12,500ஐ சேர்த்தால் மொத்தம் 22,500 ஆகிறது. இதனுடன் 14.22% உண்மையான அதிகரிப்பையும் சேர்த்து புதிய சம்பளமாக ரூபாய் 25,700ஆக நிர்ணயிக்கப்பட்டது. அதாவது ஃபிட்மென்ட் காரணி மைனஸ் 25,700 டிவைடட் பை 10,000 ஈக்குவல் டு 2.57. முந்தைய சம்பள கமிஷனிலும் இதே போன்ற முறை காணப்பட்டது. ஐந்தாவது சம்பள குழுவின் அதாவது 1996இன் போது அகவிலைப்படி சுமார் 74% இருந்தது. மேலும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.86 ஆகவே இருந்தது. ஆறாவது சம்பள கமிஷனில் 2006இல் அகவிலைப்படி சுமார் 115% இருந்தது. மேலும் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை 1.86 பெருக்கலாக வைக்கப்பட்டது. இதில் தர ஊதியம் என்ற கருத்தும் சேர்க்கப்பட்டுள்ளது. ஏழாவது சம்பள கமிஷனில் 2016இல் அகவிலைப்படி 125%ஆகவும் ஃபிட்மென்ட் காரணி 2.57ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டது.
ஒவ்வொரு முறையும் ஊதியக்குழு அடிப்படை ஊதியத்தில் அகவிலைப்படியை இணைத்து முழுமையான சம்பள அடிப்படையை தயாரித்து பின்னர் அதில் 1% அதிகரிப்பை சேர்த்து புதிய சம்பளம் தீர்மானிக்கப்படுகிறது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இந்த போக்கை பார்க்கும் பொழுது 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளும் இந்த சூத்திரத்தில்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சமீபத்திய பணவீக்க விகிதம் நிலையாக இருப்பதால் ஜூலை முதல் டிசம்பர் 2025க்கான அகவிலைப்படியில் மிகச்சிறிய அதிகரிப்பு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உண்மையான சம்பள உயர்வின் பலனை பெற இந்த முறை ஃபிட்மென்ட் ஃபேக்டரை குறைந்தபட்சம் 3.0 அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும் என்று ஊழியர் அமைப்புகள் நம்புகின்றன. ஒட்டுமொத்தமாக 8வது ஊதியக்குழுவின் உருவாக்கம் கோடிக்கணக்கான ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பெரும் நம்பிக்கையை தந்துள்ளது. அரசாங்கம் கடந்த கால நடைமுறைகளை பின்பற்றி அகவிலைப்படியை அடிப்படை ஊதியத்துடன் இணைத்து சரியான ஃபிட்மென்ட் ஃபேக்டரை பயன்படுத்தினால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய ஊதிய உயர்வும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய ஓய்வூதிய உயர்வும் கிடைக்கக்கூடும். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க.